விவசாயத்துறையில் மூலோபாய மாற்றத்தின் அவசியம். சிறு விவசாயிகளிடையே பின்னடைவை வளர்ப்பது விவசாயத்துறையில் மேம்பட்ட உற்பத்தி மற்றும் நிலைத்தன்மைக்கு வழிவகுக்கும் என்பதை விளக்குகின்றது. முடிவாக, இலங்கையின் விவசாய எதிர்காலம் சிறிய விவசாயிகளுக்கு திறம்பட ஆதரவளிக்கும் திறனை சார்ந்துள்ளது. இலங்கையில் மொத்த விவசாய உற்பத்தியில் சுமார் 85% நாட்டின் உணவு விநியோகத்தில் சிறிய விவசாயிகள் குறிப்பிடத்தக்க பங்களிப்பை வழங்குகின்றனர். குறிப்பிடத்தக்க வகையில் இந்த விவசாயிகளில் 82 பேர் பகுதி நேர விவசாயத்தில் ஈடுபட்டு நிலையான வருமானத்தை பெறுவதற்காக விவசாய நடவடிக்கைகளை மற்ற வேலைகளுடன் சமநிலைப்படுத்துகின்றனர். அவர்களில் சுமார் 15% பால் பண்ணையை பயிர் உற்பத்திகளுடன் ஒருங்கிணைக்கிறார்கள். மீதமுள்ள 3% தங்கள் பயிர்களுடன் கோழி, ஆடுகள் அல்லது பன்றிகளில் கவனம் செலுத்துகிறார்கள். பயிர் விவசாயத்தில் இருந்து கிடைக்கும் வருமானம் அவர்களின் ஒட்டுமொத்த வருவாயில் ஒரு சிறிய பகுதியை மட்டுமே உருவாக்குகின்றது. இது பயிர் உற்பத்தி மற்றும் பிற விவசாய நடவடிக்கைகளின் கலவையிலிருந்து பெறப்படுகின்றது. இது இலங்கையில் சிறு விவசாயிகளின் எதிர்காலம் பற்றிய ஒரு முக்கியமான கேள்வியை எழுப்புகின்றது. 2030க்குள் இந்த விவசாயிகளில் எத்தனை பேர் இன்னும் பயிர் உற்பத்தியில் ஈடுபடுவார்கள்? தோட்ட விவசாயத்தின் நிலப்பரப்பு இந்த சிக்கலை மேலும் சிக்கலாக்குகிறது. 10 ஏக்கருக்கும் குறைவான தோட்டங்கள் அதிக உற்பத்தி திறனை கொடுக்கின்றன. அதைத் தொடர்ந்து 10 தொடக்கம் 20 ஏக்கர் வரம்பில் உள்ளவை. இதற்கு நேர்மாறாக 20 ஏக்கருக்கு மேலுள்ள பெரிய தோட்டங்கள் குறைந்த விளைச்சல் கொண்டவையாக இருக்கும். இதன் விளைவாக 2030ஆம் ஆண்டில் இலங்கையில் விவசாயம் செய்பவர்கள் உள்நாட்டில் பெறப்படும் மூலப்பொருட்களின் பற்றாக்குறையை எதிர்கொள்ள நேரிடும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சிறு விவசாயிகளை நிலைநிறுத்துவதை நோக்கமாக கொண்ட விவசாய துறையில் ஒரு மூலோபாய மாற்றத்தின் அவசர தேவைகளை இந்த சூழல் அடிக்கோடிட்டு காட்டுகின்றது. இலக்கு தலையீடுகள் இல்லாமல் உள்ளூர் விவசாயத்தின் நம்பகத்தன்மை குறைந்து உணவு பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதிக்கும். வழக்கு ஆய்வு. இலங்கையில் விவசாய மாற்றங்கள் இதேபோன்று சவால்களை எதிர்கொள்ளும் பல்வேறு நாடுகளில் காணப்படும். படிப்படியான விவசாய மாற்றம் ஒரு பொருத்தமான சர்வதேச சூழ்நிலையாகும். உதாரணமாக, இந்தியாவில் பாரம்பரிய விவசாயத்திலிருந்து பல வகைப்பட்ட விவசாய முறைகளுக்கு மாறுவது மாறிவரும் சந்தை தேவைகள் மற்றும் சுற்றுச்சூழல் அழுத்தங்களுக்கு பிரதிபலிப்பாகும். இந்தியாவில் உள்ள சிறு விவசாயிகள் ஒருங்கிணைந்த பண்ணைய முறைகளை அதிகளவில் ஏற்றுக்கொள்கின்றனர். இது பயிர் உற்பத்தியை கால்நடைகள் மற்றும் மீன் வளர்ப்புடன் இணைத்து வருமானம் மற்றும் நிலைத்தன்மையை மேம்படுத்துகின்றது. ஒருங்கிணைந்த விவசாய முறைகள். இந்த மாற்றம் இலங்கையின் சாத்தியமான பாதையை பிரதிபலிக்கின்றது. புதுமையான நடைமுறைகள் மற்றும் வளங்களை அணுகுவதன் மூலம் சிறு விவசாயிகளுக்கு ஆதரவளிப்பதன் முக்கியத்துவத்தை வலியுறுத்துகின்றது. சிறு விவசாயிகளிடையே பின்னடைவை வளர்ப்பது விவசாயத்துறையில் மேம்பட்ட உற்பத்தி மற்றும் நிலைத்தன்மைக்கு வழிவகுக்கும் என்பதை விளக்குகிறது. முடிவாக, இலங்கையின் விவசாய எதிர்காலம் சிறிய விவசாயிகளுக்கு திறம்பட ஆதரவளிக்கும் திறனை சார்ந்துள்ளது. உள்ளூர் விவசாய முறைகளின் மூலோபாய வளர்ச்சி உணவு பாதுகாப்பை பேணுவதற்கு மட்டுமல்ல, உலகளாவிய சந்தை மாற்றங்களை எதிர்கொள்ளும் பொருளாதார பின்னடைவை மேம்படுத்துவதற்கும் அவசியம்.